இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் sukra peyarchi. இதுவரைக்கும் மிதுனத்தில் இருந்தார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு இடம்பெறக்கூடிய காலங்கள் எவ்வாறுன்னு சொன்னால் 7-7-2024 முதல் 1-8-2024 வரைக்கும் 26 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை வருவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்கிறோமில்ல, ஒரு வேலை கொடுத்தா அதில் கண்ணும் கருத்துமாக எவ்வளோ கடுமையான செயல்களையும் தாங்கக்கூடிய தன்மையை இந்த துளாராசிக்கு கொடுத்துருக்காங்க ஐயா. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் 7ஆம் அதிபதி அல்லவா, 7ஆம் இடம் அல்லவா அது. வெற்றி உபஜயஸ்தானம், எதையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை, சமநிலைமை என்று சொல்லக்கூடிய இடமும் அதுவாக தான் இருக்குது. அந்த 7ஆம் இடம் நேரடி பார்வை ஒன்றிலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்கும் போதெல்லாம் தொந்தரவு. அந்த தொந்தரவான காலத்தை அனுபவிச்சுட்டு கொண்டிருக்க துளாராசிகாரங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துக்கு இடம்பெறுகிறார் சுக்கிர பகவான். நம்ம ராசிநாதன் தான் ஐயா. இது வரைக்கும் தொழிலில் இது வரைக்கும் சரியான முறையில் இல்லை, எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு, தொழில் ஸ்தானமே சரியாக வரலை, எனக்கு ப்ரொமோஷன் இல்லை, ப்ரொமோஷன் சார்ந்த விஷயத்துலேயும் சரி தொழிலையும் சரி எனக்கு சரியான முதலீடு சார்ந்த விஷயங்களோ எனக்கு எதுவும் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு முதலீடு நம்ம கொடுத்தா தானங்க அந்த பொருளை முதல் போட்டு தாங்க நம்ம வேலை செய்ய முடியும். அந்த மாதிரி நிலைமையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இது முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அந்த 7ஆம் தேதியிலேருந்து 7/7 முதல் 2024 முதல் 1/8/2024 வரைக்கும் 26 நாட்கள் நல்ல ஒரு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்திலே இடம் பெறுகிறார். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகுது. அதில் ஜீவனத்தில் உகாஞ்சாவே சுக்கிர பகவான் அவங்க வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒன்று by one by one one by one ஒன்று விலகி பரப்பும். ஐயா தேவகுரு வேறு அசரகுரு ரெண்டு பேருமே ஒன்று தான். குரு பகவான் தான் அவர், இவரும் குரு பகவான் தான். நான் முன்னெடுத்து பார்க்குறது அதனால தான் அசுரகுருவே. ஏன்னா சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை அல்லவா. ஒரு மனுஷனுக்கு தேவையானது சுக்கிரன். மகாலட்சுமி யோகம் என்று சொன்னால் அது சுக்கிர பகவானையே குறிக்கும். அவர் கெட்டால் வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். சுக்கிரன் கெட்டால் அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறும். இது வரைக்கும் ஜீவனத்துக்காக நாம் அலைஞ்சிட்ருக்கோம். ஜீவனமே நம்மளுக்கு ஜீவனம் செய்யக்கூடிய காலங்களாக வரப்போதையா. தொழிலில் இது வரைக்கும் ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் எதுவும் செய்யலை, இருந்த பழைய நிலைமையிலே நாம் வாழ்ந்துட்டுருக்கோம்னா அந்த பழைய நிலைமையை மாற்றி பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல தான் போகிறோம். அடுத்த கட்ட நடவடிக்கை என்று சொல்கிறோம் இல்லை, அந்த அடுத்த கட்ட நடவடிக்கையை தொழில் முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துக்கு நாமளே எடுத்து செல்ல போகிறோம். அந்த ஜீவனஸ்தானத்திலேருந்து நேரடியாக அவர் 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. இது வரைக்கும் தொந்தரவாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்த துளாராசிகாரங்களுக்கு நிம்மதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு துன்பத்தையே நாம் வாழ்ந்துட்டுருக்கோன்னா அந்த துன்பத்தை நீக்கக்கூடிய அளவுக்கு சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஐயா எனக்கு சுகமே இல்லைங்க, வாழ்நாள் போல் நான் கஷ்டப்பட்டு தான் தீரணுமா நினைக்கிற துளாராசிக்காரங்களா இனிமேல் துன்பம் என்பது விலகி நன்மை தரக்கூடிய காலங்களாகவும் இந்த 26 நாட்கள் நிம்மதியாக உடலில் ஏற்பட்டு வந்த பிணியெல்லாம் நீங்கிட்டு, எப்பா நிம்மதியாக ஒரு 10 நாள் 20 நாள் என்னை விட்டுடுங்க, என் வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலோ இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு நானும் நிம்மதியாக ஒரு 10 நாளைக்கு இருக்கிறேன். கண்ணீரும் கம்பளை என்று சொல்கிற மாதிரி அந்த கண்ணீர் வகையில் மல்கெல்லாம் தேவையே இல்லை. அவரே தானாக சரி செய்யக்கூடிய ராசிநாதனே சரி செய்வார். நம்ம சுக்கிர பகவானே ராசிநாதன் என்று சொல்கிறவரே அவரே சரி செய்யக்கூடிய காலமாக வரப்போகுதுங்க. ஏன்னா 8ஆம் அதிபதி அவரே தான். நோய்க்கடன் என்று சொல்லக்கூடியவங்க நமக்கு நல்ல நாமே தான். நன்மையும் திருமையும் பிறர் செய்ய வாரார் என்று சொல்கிறோம் இல்லை, அது நம்மளை பொறுத்தே போதும். நாமளே தான் நல்லவனும் நாமளே தான் கெட்டவனும் அப்படின்னு சொல்கிற வார்த்தைக்காக தான் அந்த நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரார். அந்த தீமையை விலகி நல்ல ஒரு நற்பலங்கள் கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறோம். தொழில் ஸ்தானத்தில் இது வந்து தொழிலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், போட்டி பொறாமை எல்லாம் விலக போகுது. தலை நிமிர்த்தி நாமும் ஒரு அடையாள அட்டை என்று சொல்கிறோம் இல்லை, நம்மளுக்கு ஒரு நேம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் துளாராசிக்காரங்களுக்கு நம்ம நேம் வெளியே தெரிய போதையா. எப்படி சொல்லுதுன்னா, நம்மளுடைய முயற்சி என்னென்ன செய்கிறோம், நாம் என்னென்ன தேவையில்லைனோ, நம்மளுடைய அடையாளங்கள் என்ன இது வெளிப்படைத்தன்மை தர, வெளிப்படைத்தன்மை காட்ட போகிறோம் ஐயா. இந்த 26 நாட்கள் நாம் உறுதிப்படுத்தி பெரிய லெவலில் வர்றதுக்கான ஆதாயத்தையும், அரசியல் வட்டாரங்களில் இது வரைக்கும் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா அது மூலிமா நம்மளுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய பாக்கியமாகவும், இது வரைக்கும் அரசாங்கத்திலேயோ அரசியல் தொடர்புலையோ நம்மளுக்கு எதுவும் ஒத்துழைப்பு கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கோ, வங்கி சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை தந்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு விடிவெள்ளி. வங்கியில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், அந்த கடனுக்காக எதிர்பார்த்துருப்போம், அந்த கடன் சார்ந்த விஷயத்துக்காக நாம் எதுவுமே துணை போகலன்னா இந்த முறை துணை சென்று உங்களுக்கு என்னென்ன வேலை கொடுக்கணும். ஏன்னா தொழில்காரகனே அவர் தான், சந்திரன் தான் உங்களுக்கு 10ஆம் அதிபதி ஜீவனாதிபதி என்று சொல்கிற மாதிரி அந்த ஜீவனாதிபதி இடத்துல சுக்கிர பகவான் இடம்பெயரும்போது உங்கள் ஜீவனஸ்தானம் என்னென்ன வலுக்கணுமோ, நோய் கடன் என்பது எல்லாத்தையும் நிறைவேற்ற போகிறார். அதுலேருந்து விட்டு விலகி உங்களை பிரச்சனைந்து வெளியேற்ற போகிறார். முதல்ல வங்கியில் நாம் லோன் கேட்டிருந்தோம், ரொம்ப நாளாக ஒரே எக்கச்சக்கமாக சுற்றி சுற்றி வாங்கிட்டு இருக்கிறேன்னா அந்த சுற்றி சுற்றி வாங்கினதெல்லாம் நிறுத்திட்டு ஒரே கடனாக பெற்று அதுலேருந்து வெளியே வந்துட போகிறோம். எல்லாத்துலேயும் நம்ம ஃப்ரீ பண்ணிவிட்டு நிம்மதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தொழில் ஸ்தானத்தில் பெரிய முன்னேற்றத்தை காண்டு நாமும் சாதித்தோம். இவ்வளோ தூரம் வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், இது வரைக்கும் சாதிக்கலைன்னா அந்த சாதிப்பு என்று சொல்லக்கூடிய அடையாளம் நம்மளுக்கான அடையாளம். ஜோசிக்காரனா ஜோசியம் சொல்கிறார்ல, அதே மாதிரி ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி தரக்கும்.
அந்த அடையாளம் பெறக்கூடிய காலங்களாக இந்த 26 நாட்கள் நம் வாழ்விலும் ஏற்பட தான் போகுது. நாமும் அதுக்காக தெரிய நல்லா ஈடுபட்டு செயல்படுத்த தான் போகிறோம். அதுவும் இல்லாமல் நோய் நொடி என்று சொல்கிற மாதிரி பிரச்சனைகள். 4ஆம் இடம் இது வரைக்கும் சுகமே எனக்கு கிடைக்கலங்க, வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலேயே இப்படியே ஓடிட்டுருக்கேன், எங்களுக்கும் ஒரு நிம்மதி அமைப்பு எதுவும் கிடைக்காதா அப்படின்னா நிம்மதி அமைப்பு பெறக்கூடிய காலங்கள் வந்து கொண்டே இருக்குது. நிம்மதி ஸ்தானமும் உயரப்போகுது. நம்ம வாழ்விலையும் நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு வரப்போகுது. அவையெல்லாம் மாற்றி அமைக்கின்ற காலம் இந்த காலம் ஐயா. படுகின்ற தோல்விகள் அது வரைக்கும் தோல்வி தோல்வி தோல்வின்னு சந்திச்சிங்கல்ல, இனிமேல் வெற்றி வெற்றி என்று சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்வில் என்ன நாம் சொல்கிறோமோ அதுதான் கிடைக்கும். 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உயர்நிலை கல்வி. இது வரைக்கும் துளாராசிக்காரங்க கல்வியில் தடை எதுனா ஏற்பட்டு நம்மளுக்கு எதுவுமே செல்வங்கள் கிடைக்கல, அதை சீட்டு கட்ட முடியல, வயசேரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இடைநிலை கல்வி உயர்நிலை கல்வி கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறோம். நம்மளுக்கு 4 என்பது வித்தையும் குறிக்குது ஐயா. நோய்க்கடன் என்பதை விட வித்தை என்று தான் சொல்கிறாங்க. அந்த வரைக்கும் வித்தை கிடைக்காமல் இருந்து வந்த வித்தை கல்வி தான் முதல் மூலதனமே. அதான் ஒரு மனிதன் அந்த இளமை பருவத்தில் சொல்லுங்களேண்ணா, இளமையில் வறுமை என்று ஏன் அதை சொன்னாங்கன்னா, அந்த கல்வி சார்ந்த விஷயத்தில் நாம் எதனா கற்காமல் விட்டால் அது கடைசி வரைக்கும் வறுமையை ஏற்படுத்தி தந்துடுமா பிற்காலத்தில். அறிவு கொண்டு உலகத்தை வெல்ல வேண்டும், கல்வி கொண்டு திருட முடியாத செல்வம் அல்லவா அது. உன் அறிவு செல்வத்தை யாராலே திருட முடியாது, உன் கல்வி செல்வத்தை எவராலே திருட முடியாது. எல்லா மீதி பேர்லாம் பொருளாக எடுத்துமா. திரும்பி அந்த அறிவை கொண்டு நீங்கள் உலகத்தை வென்று பெரிய லெவலில் வரலாம். இதான் இளமையில் வறுமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த இளமையில் வறுமை என்று சொன்னாலே கல்வி சார்ந்த விஷயத்தில் நாம் காட்டாமல் விட்டுட்டுனா அந்த கல்வி பெரிய முன்னேற்ற பாதைக்கு நம்ம வழி அந்த முதல்ல பிரேக் கொடுத்துட்டா அவ்வளோதான், வாழ்க்கை முழுவதும் அவங்களுக்கு பிரேக்கப்பாக தான் இருக்கும். ஆரம்பத்தில் என்னவோ நல்லா இனிக்கிற மாதிரி தெரியும், அது கடினமான சூழ்நிலையில் நீங்கள் அகப்படும் பொழுதெல்லாம் நாமும் படிக்காத விட்டுட்டோமோன்னு அப்படின்னு ஒரு எண்ணம் வருது பார்த்தீங்களா? இந்த சொல்லு ஏன் சொல்லணும்னா, நான் பட்ட அனுபவங்களை பிறரிடம் பகிர்வது என்பதே எனக்கு தேவை. இன்று கஷ்டப்பட்டுருக்குன்னா அது வேறு விஷயம். நம்மளை போல் நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு பின்னால் இருக்கிறவங்க யாரும் கஷ்டப்படக்கூடாது. கல்வி சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலங்கள் ஏதோ ஒரு மூலியமாக நம்மளுக்கு அந்த ஒளி கிடைக்க தான் போகுது. அதன் மூலியமாக பெரிய மேன்மை தரதான் போகிறோம். நல்ல அமைப்பினை உருவாக்கி தான் தரப்போது ஐயா. துளாராசி பொறுத்த வரைக்கும் வீடு வாகனங்கள் ஏதேனும் வாங்காமல் இருந்திருந்தால், வண்டி வாகன சேர்க்கை பெறாமல் இருந்தால் இந்த முறை வண்டி வாகன சேர்க்கை பெறதான் போகிறது. இல்லை அதில் எதனா பழுது ஏற்பட்டிருந்தால் வாங்கிட்டு அதெல்லாம் பழுது சரி பண்ணி நாம் திரும்ப ஓட்ட வைக்க போகிறோம்.
வண்டி வாகனமாகட்டும், வீடாவது, அது ஆல்ட்ரேஷன் பண்ணுறதாவது, இது வரைக்கும் நம்மளுக்கு டூ வீலர் இல்லை, ஒன்றுமே இல்லை, சரியாக முடிக்க முடியல, ஏசி இது ஃப்ரிட்ஜுக்கு இது எதையுமே சரி பண்ண முடியல சாமி, எல்லாம் ரிப்பேர் ஆகிக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த முறை நல்ல ஒரு பாக்கியம் கிடைச்சி, ஏதோ ஒரு மூலியமாக நம்மளுக்கு மூலதனம் கிடைச்சி, நம்ம தொழிலில் செஞ்சு வந்த லாபத்தை கிடைச்சி அதன் மூலியமாக சரி செஞ்சு நாமும் பரவாயில்லை வந்து போனால் ஒரு நிம்மதி இருக்குதுங்க அப்படின்னு நினைக்கின்ற காலங்களாக இருக்க பெறப்போகிறது. அதான் சொல்லலாம், நிம்மதி பெருமூச்சு என்று சொல்கிறோம் இல்லை, இரவு தூக்கத்தை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிகாரங்களுக்கு இந்த 26 நாட்கள் சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் இடம்பெயர்ந்து கடகராசியில் இடம்பெயர்ந்து நல்ல பெருமூச்சு தந்து நிம்மதியாக இருக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பரவாயில்ல எப்பா, பத்திலே பாவி என்று சொல்கிறத விட பத்திலே சார் நம்ம ராசிநாதன் வீட்டிருப்பது, அசுரகுரு வீட்டிருப்பது பெரிய புண்ணியம். அவர் வேலை சார்ந்த விஷயத்திலும் தொழில் சார்ந்த விஷயத்திலும் இருந்து வந்த பிரச்சனைகளை நீக்க தான் போகிறார். பெரிய முன்னேற்றத்தை தரதான் போகிறார். நம் வாழ்விலும் தொல்லையிலிருந்து நாம் விடுபட தான் போகிறோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் தொல்லை இருந்து நாம் விடுபட்டு வெளியே வரதான் காலமே இந்த காலம்தான் சுவாமி. உடலில் இருந்து வந்த பிரச்சனை, நோய் நொடிகள் விலகிறதுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன பண்ண முடியுமோ அவையெல்லாம் சரி செய்து, ஏம்பா நாமளும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோம்பா, சும்மா ரொம்ப நாளாக ஓடிட்டுருக்கோம், அவையெல்லாம் தீர்த்து, இது வரைக்கும் வீட்டில் எதனா ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணாமல் இருந்தால் அந்த ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி முடித்து க்ளீன் பண்ணி, சுண்ணாம்பு அடிக்காமல் இருந்தாலோ, டைல்ஸ் ஒட்டாமல் இருந்தாலோ, அல்லது வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்காமல் இருந்தாலோ அதெல்லாம் ஆரம்பிக்க தான் போகிறோம், ஸ்டார்ட் பண்ண தான் போகிறோம் ஐயா. நல்லா அதுக்கு ஒரு முயற்சி என்னென்ன செய்ய போகிறோமோ அதுக்கான தேவைகள் என்னமோ அதையெல்லாம் சரி பண்ணி தான் வர போகிறோம். அவையெல்லாம் சரி செய்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாகவும் மன நிறைவோடு வாழக்கூடிய நாட்களாகவும், முக்கியமாக மன நிறைவோடு வாழணுமா, எந்த செயலை செஞ்சாலும் அதில் மன நிறைவு தேவை. துளாராசி பொறுத்த வரைக்கும் மனநிறைவு என்பதே கிடையாது. நம்ம ஓடிட்டுருப்போம், ஓடினே வேலை செஞ்சுட்ருப்போம். இப்போ அந்த வீடியோஸ் கேட்குறேன்னா அந்த வீடியோ கூட கேட்டுக்கினே வேலை செஞ்சுக்கினே போயிருந்தா இருக்கணும். ஏன்னா நேரம் ஒதுங்கிட்டுமா அல்லவா. அவையெல்லாம் பெரிய லெவலில் நம்ம கொண்டு வர தான் போகிறோம். வாழ்க்கை முறையில் ஏற்பட்டு வந்த வாழ்க்கை பிணக்காகட்டும், குழந்தைகளாகட்டும், நாம் உடல் வாகங்களாகட்டும், உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்துகட்டும், ஆடை ஆபரணங்களாகட்டும், எல்லாமே இனிமேல் உங்களுக்கு பெரிய மேன்மை தரப்போகுது ஐயா. ஐயா முக்கியமாக இந்த ஆடை ஆபரணம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஃபுட்டு டெலிவரி பண்ணுறவங்களுக்கு, உணவு சமைத்தல் என்று சொல்கிற மாதிரி துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் பெரிய விற்பனை செய்து நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு. துளாராசி என்பதே கடுமையாக கடுமையாக உழைக்கின்ற நபர் அல்லவா. அதனால் அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபுட்டு சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், உடலில் வந்த பிரச்சனைகள் விலகப்போகுது. இந்த பாய்சன் கீசன் எதனா, அதாவது ஃபுட் பாய்சன்லாம் சொல்கிறாங்களே, அவையெல்லாம் இவங்களை முறியடிக்க போகுது. இந்த காலமெல்லாம் இந்த ஃபுட் பாய்சன் பிரச்சனையெல்லாம் சொல்லுவாங்க, அடிக்கடி வெளியே போனால் எனக்கு வாந்தி வருது, இதெல்லாம் தேவையில்லை, ஃபுட் பாய்சன் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க பாரு. அதெல்லாம் முறியடித்து அவங்களும் வெளியூர் போய் வருவாங்க. பஸ்ஸில் போனால் வாந்தி வரும்னு தான் சொல்லுவாங்க பாரு. அதெல்லாம் இனிமேல் தொந்தரவுலாம் பண்ணாது.
அவங்க வாழ்வில் திருப்பி அந்த உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள்லாம் விலகி நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய காலங்களாக இந்த 26 நாட்கள் துளாராசிக்கு பெரிய மேன்மை தந்து நல்ல ஒளிவூட்டத்தை தந்து அந்த முருகப்பெருமான் இவைகளுடைய துன்பத்தை நீக்கக்கூடிய கடவுளாக முருகப்பெருமான் இருந்து இந்த திருச்செந்தூர் சென்று வர தென்று வர அந்த அறுபடை வீட்டில் எதனா ஒரு வீட்டை நீங்கள் எடுத்துங்க. சுவாமி மலையாகட்டும், பழமுதிர்ச்சோலையாகட்டும், திருத்தணி வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. துளாராசிகாரங்க திருத்தணி சென்று வர சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.